aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நம்மளது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இது ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவதில்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும் நம்ம தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு ஜனன ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. எப்படி? ஒவ்வொரு ஜனன ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகத்திற்கு ஒரு பெயர் உண்டு. அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம், நம்ம அதை பார்க்க போவது இல்லை. இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இந்த ஜனன ஜாதகக்காரனுடைய புத்தி என்ன என்பதை மட்டுமே தான் இப்போ நம்ம தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இந்த ஜனன ஜாதகக்காரனுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா, அதாவது எப்படி அப்படின்னு சொன்னோம்னா, அதிகமான கடன் பிரச்சனைகளில் இந்த ஜனன ஜாதகக்காரன் இருப்பான். அதிக கடனில் இருப்பான். அதாவது இது எப்படி அப்படின்னு சொன்னால், பிறரை ஏமாற்றுவதில் பெரிய வல்லமம்னு சொல்லலாம். எப்படி? பிறரை ஏமாற்று பணம் சம்பாதிப்பதில் பெரிய ஒரு வல்லவன் என சொல்லலாம். நம்ப வச்சு கழுத்தை அறுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம்ல. எப்படி சில பேர் சொல்லுவாங்க, ஐயா இனி நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டேன் ஐயா அப்படிம்பாங்க. அந்த நம்ப வச்சு கழுத்தை அறுப்பவனுடைய ஜனன ஜாதகம் ஆகும் இந்த கிரக நிலைகளில் இருந்தால் கடன் அதிகமாக இருக்கும். பிறரை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பான். பிறரை ஏமாற்றி பணங்கள் சம்பாதிப்பான். அதிக கடன் பிரச்சனைகள்னால கொஞ்சம் சிக்கல் பட்டு அவதைப்படுவான் என்று சொல்லலாம்.
அதாவது நல்ல மனிதர் என்று பிறர் பேசும் அளவுக்கு பேச்சை வந்து இவன் வந்து வாங்க மாட்டான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு பழமொழி சொல்வது உண்டு, நாட்டில் நல்ல பேர் கெட்டவன் எவனும் கிடையாது அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஜனன ஜாதகத்துக்கு அப்படி கிடையாது. பெயரும் நல்ல பெயர் வந்து இவனுக்கு வந்து இருக்காது. இச்சன ஜனன ஜாதகக்காரருக்கு வந்து இருக்காது என சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்பிற்கு வந்து இந்த மாதிரி பலன்கள் வந்து இருக்கும். ஒரு சில பேர் அதிக கடனில் வந்து சிக்கியிருப்பாங்க. அந்த கடனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து உண்டாகும். அது இந்த ஜனன ஜாதக அமைப்பில் இருந்தால் உண்டாகும். இதில் ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் கண்டிப்பாக மாறுபட்ட பலன்கள் வந்து இவருக்கு உண்டாகும். ஒரே ஒரு கணிதத்தை வச்சு ஒரே ஒரு கிரக நிலைகளை வைத்து எல்லாமே எடை போட்டு விட முடியாது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பதிவுகளையும் சொல்லியிருக்கேன், இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க பதிவுகள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இச்சாதகம் வந்து ஒரு உதாரண ஜாதகமே ஆகும். அப்போ இந்த மாதிரி கிரகச்சார அமைப்பு பெற்ற ஜனன ஜாதகத்திற்கு இந்த மாதிரி பலன்கள் வந்து நடக்கும். இதுவே இவருடைய விதி பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய முழு விவரங்களும் நம்மளுடைய aadhavan media சேனலில் மட்டுமே தான் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.